இப்போ நீங்கள் பார்க்குறதுக்கு ஊட்டி ட்ரெயின். இந்த ஊட்டி ட்ரெயினை நம்ம ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் கிளாஸ் ட்ரெயின் அந்த கோச் நான் வரல. இப்போது ரெண்டு மணிக்கு அந்த கோச் வருமா. இப்போ நிற்கிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து குன்னூர் போகுது. இதுதான் முதன் முதல்ல இந்த வழித்தடத்தில் இயக்கப்பட்ட நீராவி என்ஜினுங்க. இதெல்லாம் இப்போ இயக்கத்தில் இல்லை, பட் ஞாபகத்துக்காக வச்சுருக்காங்க. ஊட்டி ஸ்டேஷன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸ் பாருங்கள்.
அதிகாலை நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த டாய் ட்ரெயினில் போகிறதுக்கு ரொம்பவே எதிர்பார்த்து இரண்டு மாதம் காத்திருக்கணும். அப்போ தான் ட்ரெயினில் சீட் கிடைக்கும். அந்தளவுக்கு நாங்கள் அட்வான்ஸாக ரிசர்வ் பண்ணி வெயிட் பண்ணோம். மற்றபடி நார்மல் ட்ரெயின் டிக்கெட் மாதிரி போகணுன்னு டிக்கெட் எடுத்துகிட்டு இதில் பயணம் செய்ய முடியாது. ஏன்னா அந்த ட்ரெயினில் போகிறதுக்கு ரொம்பவே அதிகமாக மக்கள் கூட்டம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்றதுனால நம்ம ரிசர்வ் பண்ணால் மட்டுமே இந்த ட்ரெயினில் நம்ம பயணம் செய்ய முடியும். இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து இங்கே ஒரு ட்ரெயின் விடணும் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. அந்த பிளானை நடைமுறைப்படுத்துறது ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு. அப்போவும் பார்த்திங்கன்னா அந்த ட்ரெயின் வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து குன்னூர் வரைக்கும் தான் வந்துச்சு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு தான் Coonoor to Ooty train confirm பண்ணாங்க. அந்த ட்ரெயின் பயணம் செய்ய ஆரம்பிச்சிச்சு. இந்தியாவிலேயே சுழலும் பல் சக்கரத்தில் இயங்கக்கூடிய ட்ரெயின் இந்த ஊட்டி டாய் ட்ரெயின் மட்டும்தான். என்ன ரீசன் பண்ணால் அந்த மலைப்பகுதியில் பயணம் செய்கிறப்போ அந்த கிரிப் கிடைக்கணுன்றதுக்காக இந்த சுழலும் பற்சக்கரம் வழியாக அந்த ட்ரெயின் பயணம் செய்யுது. இந்த ட்ரெயினில் போகிறப்ப பார்த்திங்கன்னா நிறைய குகைகள் வரும். அப்படியே கேவ் அதுக்குள்ளே போயிட்டு வர்றப்போ ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லிங் எஃபெக்ட் கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பாலங்கள் அது தாண்டி போகும். அது மட்டும் இல்லை, நிறையா வாட்டர் ஃபால்ஸை தாண்டி போகும். அப்படின்றதுனால இந்த ட்ரெயினில் போய் இயற்கையை ரசிக்க பெரும்பாலான மக்கள் ரொம்பவே விரும்புகிறாங்க. நீங்கள் நிறைய ட்ரெயினில் பயணம் செஞ்சுருப்பீங்க. இருந்தாலும் இதில் நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா பெஸ்ட்டு ட்ரெயின் ஜேர்னி அப்படின்னு நீங்கள் இதை தான் சொல்லுவீங்க.
தமிழ்நாட்டோட பெருமையாக பார்க்கப்படுற இந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜால் அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த ட்ரெயின் இரண்டு விதத்தில் இயக்கப்படுது. ஒரு ட்ரெயின் மூன்றரை மணி நேரம் போகுது, இன்னொரு ட்ரெயின் அஞ்சரை மணி நேரம் போகுது. இந்த அஞ்சரை மணி நேரம் போகிற ட்ரெயின் பார்த்திங்கன்னா நிறைய இடங்களை நிப்பாட்டி விளக்கி சில விஷயங்கள் டெஃபினேஷன் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த ட்ரெயின் பற்சக்கரத்தில் எப்படி இயங்கி போகுது அப்படின்ற விளக்கம்லாம் கொடுக்குறாங்க. இன்னொரு train three and half hours மூன்றரை மணி நேரம் போகுது இல்லையா, அந்த ட்ரெயினில் இது விளக்கம் சொல்கிறதில்ல. நம்ம மேட்டுப்பாளையத்தில் ஏறினா ஊட்டி வந்து இறங்கலாம், இடையில ஸ்டாப் மட்டும் நிற்கும், அவ்வளோதான். டீ சாப்பிட்டுக்கலாம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கலாம். இந்த ஊட்டி ட்ரெயினை டாய் ட்ரெயின் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அது தமிழில் பொம்மை ரயில் அப்படின்னு அர்த்தம். நானும் நினச்சி பார்த்துட்டு இருந்தேன், அது பொம்மை ரயில் அப்போ அவ்வளவு சின்னதாக இருக்கும் அப்படின்னு நினச்சி நேராக போய் பார்த்தா அப்படிலாம் இல்லை, பெரிய ட்ரெயினாக தான் இருந்தது. பட் அந்த ட்ரெயினில் போகிறப்போ ஒரு கனமான ட்ரெயினில் போகிறோம் அப்படின்ற ஃபீல் இல்லை, லைட் வெயிட்டான ட்ரெயினில் போகிறோம் அப்படின்ற ஃபீல் நிச்சயமாக தெரிஞ்சிச்சு. இதுதான் மேட்டுப்பாளையம் ஸ்டேஷனுங்க. நம்ம ஒரு மூன்றரை மணி நேரத்தில் மேட்டுப்பாளையம் ஸ்டேஷன் வந்துட்டோம். என்ன அதிகாலை நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதில் குறைகள் நிறைகள் இருப்பின் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நண்பர்களுக்கு இது லிங்கை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.